இப்போ என் பிரேக்கில் தான் கால் இருக்குது.
ம் சரி, பிரேக் விட்டுருங்க. மெதுவாக விடுங்க. கிளச்சை விட்டுருங்க. விடுங்க, கிளச்சு ஃபுல்லாக விடுங்க. ஃபுல்லாக விட்டுருங்க. அவ்வளோதான். பிரேக்கில் கால் வச்சு லேசாக வேணால் மிதிக்கலாம், அவ்வளோதான். சரியா? இறக்கத்தில் வண்டி இறங்கிட்டுருக்கு. இறக்கத்தில் வண்டி இறங்கிட்டுருக்கு.
இறங்கிட்டு இருக்கு.
அப்போ கிளச்சுலையும் பிரேக்லேயும் கால் வச்சுருக்கீங்க.
ம்.
சரியா? கிளச்சுலையும் பிரேக்லையும் நினச்சிட்டீங்க.
கால் இருக்குது.
கியர் வந்து ஃபஸ்ட் கியரில் இருக்குது.
ஆமாம்.
எதுவுமே இல்லை. லெஃப்ட் ஓரமாக வாங்க. இப்படி கிராஸெல்லாம் போகக்கூடாது. நடுவில் போகணும், இல்லை லெஃப்ட் ஓரமாக போகணுன்னா நான் எடுத்துக்கோங்க. விட்டுருங்க, கிளச்சை விட்டுருங்க. கிளச்சுலையும் பிரேக்லேயும் கால் வச்சு ஹேண்ட் பிரேக் போடலை. ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. என்ன வண்டி பள்ளத்தில் இறங்கிட்டு இருக்கு. ஆக்சிலேட்டர் கொடுக்கல. காலை பிரேக்கில் வச்சுருக்கீங்க. இந்த காலை கிளச்சில் வச்சுருக்கீங்க. ஆனால் மிதிக்கலை, சும்மா தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், கிளச்சை மிதிக்கலை.
மிதிக்கலை, அப்படி தானே? கிளச்சையும் மிதிக்கலை, பிரேக்கையும் மிதிக்கலை.
பிரேக்கில் லைட்டாக கால். ஆமாம்.
விட்டுருங்க, பிரேக் விட்டுருங்க. இறக்கத்தில் பயணிச்சு தெரிஞ்சிட்டா?